விவசாயமே நாட்டின் முதுகெலும்பு என்பதால் விவசாயிகள் தொடர்ந்து விவசாயம் மேற்கொள்வதை ஊக்குவிக்கும் வகையில் பிரதம மந்திரியின் விவசாயிகளுக்கான உதவித்தொகை மானியத்தில் சொட்டு நீர் பாசன கருவிகள், வேளாண் உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்களை வழங்கி மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளை ஊக்குவித்து வருகிறது. மத்திய அரசு வழங்கும் பிரதம மந்திரியின் விவசாயிகளுக்கான உதவித்தொகை மற்றும் விவசாயிகளுக்கான பல்வேறு மானிய திட்டங்கள் விவசாயி அல்லாதவர்களுக்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காக இணைய வழியில் விவசாயிகளின் நில உடைமைகளை பதிவு செய்யும் முறை அரியலூர் மாவட்டத்தில் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் விவசாயிகள் அரசின் நேரடி கண்காணிப்பில் இருக்கவும், அரசின் திட்டங்களில் விவசாயிகள் அல்லாத நபர்கள் பயனடைவதை தடுக்கும் வகையில் விவசாயிகளுக்கு தேசிய அடையாள அட்டை எண் வழங்கப்பட்டு வருகிறது. அரியலூர் மாவட்டத்தில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண் வணிகத்துறை, தன்னார்வலர்கள் மற்றும் பொது சேவை மையங்களிலும் முகாம்கள் நடத்தப்பட்டு விவசாயிகளுக்கு தனி அடையாள அட்டை எண் வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. அரியலூர் மாவட்டத்தில் பிரதம மந்திரியின் விவசாயிகளுக்கான உதவித்தொகை பெறும் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஆறு விவசாயிகளில் இதுவரை முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு விவசாயிகள் அடையாள எண் பெறுவதற்கு பதிவு செய்துள்ளனர். மீதமுள்ள விவசாயிகளும் தங்களது நில உடைமைகளை பதிவு செய்ய உரிய விழிப்புணர்வு நடவடிக்கைகளை வேளாண்மைத்துறை சார்பில் எடுக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து அரியலூர் வேளாண் உதவி இயக்குநர் சாந்தி கூறும்போது,
விவசாய நிலங்களுக்கான தனி அடையாள எண் வந்து முதல்ல யார் வாங்கணும்னா, பாரத பிரதம பிரதம மந்திரியின் கௌரவ நிதி திட்டம் வாங்குறாங்க இல்லையா, அவங்க அந்த அனைத்து விவசாயிகளும் இந்த அடையாள எண்ணை வந்து வாங்கணும். ஏன்னா இனி வரும் காலங்களில் இந்த அடையாள எண் இருந்தால் தான் அவங்க தொடர்ந்து அந்த நிதியை வந்து பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இயந்திரங்கள், வேளாண் இயந்திரங்கள் வாங்குறது, வாடகையில் போய் வா வேளாண் இயந்திரங்கள் வாடகைக்கு எடுக்கிறது, விதை, பூச்சி மருந்து மானியம் எது நம்ம பெறணுன்னாலும் இந்த தனி அடையாள எண் இருந்தால் தான் பெற முடியும். அதனால நாங்கள் எல்லா பஞ்சாயத்துகளிலும் விவசாயிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு வரோம்.
நில உடைமை பதிவுகள் சார்பான பதிவுகள் பதிவு செய்துள்ளேன். இந்த பதிவானது அரசு, மத்திய மாநில அரசுகள் வழங்குகின்ற நலத்திட்ட உதவிகள் மற்றும் இன்சூரன்ஸு, பயிர்க்கடன், சப்டிஷன் பொருளில் பொருட்கள் வாங்குவதற்கு ஒவ்வொரு விவசாயிக்கும் இது மிகவும் இன்றியமையாததாகும்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.